எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய நிறைவு பொழுதில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். வாழ்ந்து முடிந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய, பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு துறை இருக்கிறது என்று சொன்னால் அது சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்துறை என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்பதை இங்கே நம்முடைய கவிஞர் அவர்களும் சிலம்பொல்லியார் அவர்களும் நம்முடைய பேராசிரியர் மணிகண்டன் அவர்களும் குறிப்பிட்டார்கள். அதில் எந்த விதமான முரண்பாடும் இருக்காது என்று கருதுகின்றேன். ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாக பிப்ரவரி 28, 2008 ஆண்டு ஒரு கருத்தரங்கத்தை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். தமிழக மலேசிய தமிழுறவு அறக்கட்டளை மற்றும் கருத்தரங்கம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்தோம். எங்களுடைய துறைத் தலைவர் பேராசிரியர் அரசு அவர்கள் அதை மிகச்சிறப்பாக நடத்தினார்கள். அந்த கருத்தரங்கில் எனக்கு ஒரு கட்டுரை வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த வாய்ப்பில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழர் பண்பாடு காத்தாத்தி என்று எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. காத்தாத்தி அவர்களை நான் அப்படித்தான் அறிந்தேன். அவரை பற்றி பல நூல்களை திரட்டுவதற்காக பல நூலகங்களுக்கெல்லாம் சென்றேன். அதிகமாக கிடைக்கவில்லை. புதிதாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய நூலகத்தில் ஒரு கிளையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நெடுஞ்செழியன் நூலகத்திற்கு சென்று பார்த்தேன். அங்கு ஒரு நூல் கிடைத்தது. பெரிய நூல், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழர் பண்பாடு என்ற அந்த நூல். அதை பற்றி நம்முடைய பேராசிரியர் அரசு அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த நூலை நான் புரட்டி பார்த்தேன். பக்கங்கள் மிகுதியாக இருந்த பக்கங்கள், அதனுடைய பொருண்மைகள் என்னை மிகவும் மலைக்க வைத்தன, வியக்க வைத்தன. காத்தாத்தி அவர்களுடைய படைப்பு ஆளுமையை நான் தெரிந்து கொண்டேன். பிறகு அந்த நூலினுடைய முகப்பு பக்கத்தை திருப்பி பார்த்தேன். அதில் ஒரு வாசகம் இடம்பெற்றிருந்தது. அந்த வாசகம் என்னென்று சொன்னால், அதில் 1987ஆம் ஆண்டு வெளியிட்டார்கள் அந்த நூலை. அதில் இடம்பெற்றக்கூடிய அந்த தொடர், மறைந்த மாண்புமிக முதல்வர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அன்பு மலர் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். எம்ஜிஆரோடு நம்முடைய காத்தாத்திக்கு இருந்த தொடர்பு நம்முடைய ஈரோட்டு சிங்கம் என்று சொல்லக்கூடிய கவிஞர் தமிழன்பன் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையில் குறிப்பிட்டார்கள். சிலம்பொலியார் அவர்களும், மிகப்பெரிய அறிஞராக விளங்கக்கூடிய சிலம்பொலியார் அவர்களும் குறிப்பிட்டார்கள். இந்த இடத்தில் அவற்றை நான் நினைத்து பார்க்கின்றேன். அதுபோலவே அடுத்த பக்கத்தை நான் புரட்டி பார்த்தேன். அந்த பக்கத்தில் ஒரு வரி இடம்பெற்றிருந்தது. மாண்புமிகு டாக்டர் நாவலர் அவர்களுக்கு அன்புடன் காத்தாத்தி திருநாவுக்கரசு என்று கைப்பட எழுதி அவர்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். இந்த இரண்டையும் நான் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது காத்தாத்தியினுடைய அவருடைய பண்பின் பணிவை, மாண்பை, பக்குவத்தை என்னால் உணர முடிந்தது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நல்லதொரு பொறுமையை இங்கே அமைத்திருக்கின்றார்கள். பண்பும் படைப்பும் என்று சொல்லி இந்த இரண்டும் அவருடைய அந்த படைப்பு, அவரை பற்றி நாம் அளவிடுவதற்கு இந்த இரண்டும் முக்கியமாக விளங்குகிறது என்பதை இதற்காகத்தான் சொல்லுகின்றேன். எனவே அவருக்கும் எனக்குமான இருந்த ஒரு உறவு என்பது வெறும் வாசக நிலையில் என்பதோடு தான் இதை நான் சொல்ல வேண்டியிருந்தது. பண்பிலும் படைப்பிலும் மிகவும் சிகரமாக விளங்கிய அறிஞர் பெருந்தகை காத்தாத்தி அவர்களை பற்றி நடந்து முடிந்த இந்த கருத்தரங்கிற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த தமிழ் சான்றோர் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் வந்து மிகவும் சிறப்பாக உரை நிகழ்த்தி இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் மிகச்சிறப்பான அற்புதமான ஒரு தலைமை உரையை வழங்கி காத்தாத்தியினுடைய அரிய பெரிய பணிகளை எல்லாம் நினைவு கூர்ந்தார்கள். எட்டு எட்டாக பகுத்து கொண்டு ஏதோ ஒரு திரைப்பட பாட்டு எனக்கு நினைவு கூறுகிறது. அதுபோல எட்டு எட்டாக பகுத்து கொண்ட மொத்தம் 16 பொறுமைகளில் 16 செல்வங்களை 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வது போல காத்தாத்தியினுடைய 16 செல்வங்களையும் நமக்கு அள்ளி தந்திருந்த அத்துணை பேராசிரியர் பெருமக்களுக்கும் தமிழ் இலக்கியத்துறை சார்பில் நன்றியை படைத்துக் கொள்கின்றோம். காத்தாத்தியினுடைய குடும்பத்தார் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவருடைய குழந்தை செல்வங்கள் இங்கே இருக்கின்றார்கள். பெரியவர்கள் தான் குழந்தை என்று சொல்கின்றேன் நான் இங்கு. எனவே அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குமா என்று தெரியாது. நம்முடைய பேராசிரியர் துறைத் தலைவர் அவர்கள் கூட சொன்னார்கள், நாங்கள் இணைந்து கொண்டோம், முழு முக்கியமான காரணம் அவர்கள் தான் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு சிறப்பான முறையில் தமிழ் இலக்கியத்துறை சார்பில் நன்றியை படைத்து எங்களுக்கெல்லாம் குறிப்பேடுகள் எல்லாம் வழங்கினார்கள். எங்களுடைய மாணவர்கள் எல்லா பக்கங்களையும் முழுமை செய்திருப்பார்கள் என்று கருதுகின்றேன். அந்த அளவிற்கு குறிப்புகளை எடுத்தார்கள். நான் பக்கத்தில் இருந்து கவனித்தேன். எனவே எல்லா வகையிலையும் காத்தாத்தி அவர்களை பற்றி நடந்த இந்த கருத்தரங்கு எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று சொல்லி எல்லோருக்கும் தமிழ் இலக்கியத்துறை சார்பாக நன்றியை படைத்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.